ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் எப்பவுமே என்கிட்ட கேட்பீங்க தானே, நீங்கள் 7 நாளும் மீன் சாப்பிடுவீங்க, வாரத்தில் எல்லா நாளும் மீன் சாப்பிடுவீங்க, எப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கேட்குறீங்களா? உங்களுக்கே நான் சொல்லக்கூடிய புது தகவல் தான். சரி, நான் வாரத்தில் 6 நாள் தான் மீன் சாப்பிடுவேன். 7வது நாளான ஞாயிற்றுக்கிழமை நான் மீனுக்கு ரெஸ்ட்டு கொடுப்பேன் தெரியுமா? ஏன்னா மறுபடியும் திங்கக்கிழமை சாப்பிடணும்ல, அதுக்காண்டி. அப்போ நான் வந்து 6 நாள் சாப்பிடுவேன், ஒரு நாள் ரெஸ்ட்டு. அந்த ரெஸ்ட்டு நாள் என்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வந்து மீதி இருக்க உணவு வகைகளுக்கு டைம் கொடுக்கலாம்ல. ஞாயிற்றுக்கிழமை கன்னியாகுமரியில் மீன் கிடைக்காது, அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அதையும் தாண்டி ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அன்னைக்கு வந்து இறைச்சி, கருவாடு அதெல்லாம் நம்ம நிறைய சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. நீங்கள் உடனே கேட்கக்கூடாது, கருவாடு மீன் ஒன்று தானேன்னு கேட்டால் கிடையவே கிடையாது, அதுவே ரெண்டும் வேறு வேறு. சரியா? என்னென்னா மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கடல்லையோ குளத்துலையோ இருந்து பிடிச்சிட்டு வருவாங்க. ஆனால் கருவாடு அப்படி கிடையாது. மீனை வந்து பட்டி டிங்கரிங் எல்லாம் பார்த்து தட்டி தடவி அதை ஒரு பேப்பர் ஆக்கி நம்மகிட்ட தரும்போது அதுக்கு மாடலே மாறி போயிருது பார்த்தீங்களா? அப்போ மீனும் கருவாடும் ஒன்றும் கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், 6 நாள் மீன் சாப்பிட்றேன், ஒரு நாள் ரெஸ்ட்டு.